நாம் என்ன செய்தோம் என்பதே தெரியாமல் நம்மை மாங்காய் மாங்காய்ப்புத்தோ என்கிற வகையில் விமர்சிக்கிற சமூக வலைதளங்களில் மிக மோசமாக சித்தரிக்கிற ஒரு காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அகில இந்திய அளவில் தியாகம் செய்த வேறொரு இயக்கத்தை இங்கு ஒப்பிடவே முடியாது என்கிற அளவுக்கு தியாக சீலர்கள் நிறைந்த இயக்கம் செங்கோடு இயக்கம் கம்யூனிஸ்ட் கட்சி என்பதை வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழகத்தில் மதச்சார்பற்ற சக்திகள் வெற்றி பெற்றாக வேண்டும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்தாலும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ாலும்பிஸ்ட் ஆக இருந்தாலும் இடதுசாரி நூற்றாண்டு நிறைவிழா தலைவர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் மதிப்புக்குரிய தோழர் வீரபாண்டியன் அவர்களே விழா பேருவை நிகழ்த்தவர்களை தந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் பெமதிப்பிற்குரிய மு க ஸ்டாலின் அவர்களே மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அன்பிற்குரிய தலைவர் பெருமக்களே மாநில முழுநீர் முன் வருகை அன்பிற்குரிய தோழர்களே தோழமை கட்சி தலைவர்களே உங்கள் அனைவருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் முதற்களினுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய நூற்றாண்டுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பில் என்னுடைய மனம் வைந்த வாழ்த்துக்களை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முதல் கிளை காஸ்கம்பிலே தொகுக்கப்பட்டது முதல் விதை அங்கே ஊன்றப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இந்தியன் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய முதல் மாநாடு கான்பூரில் நடைபெற்று நம்முடைய மதிப்புக்குரிய மறைந்த தலைவர் சிந்தாரவேலர் அவர்களுடைய தலைமையில் அந்த மாநாடு நடைபெற்றதை நான் நினைவுகூற விரும்புகிறேன் இந்த இடைப்பட்ட காலத்திலே தான் கான்பூர் சதி வழக்கு நீரட்ச சதி வழக்கு சதி வழக்கு என்றெல்லாம் முளையிலேயே கம்யூனிஸ்ட் இயக்கத்தை அளித்தளிக்கிற மிக கொடூரமான அடக்குமுறையை பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் மீது தொடுத்தது என்பதை நான் நினைவு கூற விரும்புகிறேன் காவல்துறையினுடைய பிரிட்டிஷ் சேகாதிபத்தியுடைய அடக்குமுறை சிறை சித்திரவதை சிறை வாழ்க்கை உயிர் தியாகம் என்று சொல்லி ஒரு ஈடு இணையற்ற தியாகத்துக்கு சொந்தக்காரர்கள் நாம் என்பதை நான் இங்கே பெருமையோடு குடுப்பிட விரும்புகிறேன் நம்முடைய மறைந்த மகத்தான தலைவர்கள் அகில இந்திய அளவிலே இருந்தாலும் சரி தமிழ்நாட்டுடைய மாநில அளவிலே இருக்கிற தலைவர்களாக இருந்தாலும் சரி நம்முடைய தலைவர்களுடைய தியாக வரலாற்றை இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறையிடம் கொண்டு சேர்க்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு இங்கே இருக்கிறது என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் ஏனென்றால் நாம் என்ன செய்தோம் என்பதே தெரியாமல் நம்மை வாய் புளித்ததோ மாங்காய்புளித்ததோ என்கிற வகையில் விமர்சிக்கிற சமூக வலைதளங்களில் மிக மோசமாக சித்தரிக்கிற ஒரு காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நமக்கு இணையாக நம்முடைய தலைவர்களுக்கு இணையாக தியாகம் செய்த அகில இந்திய அளவில் தியாகம் செய்த வேறொரு இயக்கத்தை இங்கு ஒப்பிடவே முடியாது என்ற அளவுக்கு தியாக சீலர்கள் நிறைந்த இயக்கம் செங்கோடு இயக்கம் கம்யூனிஸ்ட் கட்சி என்பதை நாம் மக்கள் மத்தியிலே இலங்கை குறிப்பாக இலங்கைகள் மத்தியிலே கொண்டு செல்ல வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்த விடுதலை போராட்ட காலத்திலேயே ஏகாதிபத்திய எதிர்ப்பு முதலாளித்துவ நிலப்பரப்பு எதிர்ப்பு தீண்டாமை கொடுமையை ஒழிப்பு என்கிற மிக முக்கியமான மூன்று கடமைகளை முன்னுரிமை கடமையாக முன்வைத்து போராடிய இயக்கம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அதிலேதான் அந்த காலத்தில் அவருடைய தேவை இன்றைக்கும் இருப்பதாகவே நான் உணர்கிறேன் இன்றைக்கும் அமெரிக்க ஏகாதிபத்தியம் மூன்றாவது இந்தியா போன்ற வளர் நாடுகள் அல்லது பல்வேறு தென் அமெரிக்க நாடுகளின் மீது எத்தகைய கொடூரமான தாக்குதலை தொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் இன்றைக்கு நேரடியாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் ஆகவே ஏகாதிபத்திய எதிர்ப்பு என்பது கம்யூனிஸ்ட் இயக்கத்துடைய மிக முக்கியமான கடமைக ஒன்று என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் அதைப் போலவே முதலாளித்துவ நிலப்புறத்துறை எதிர்ப்பு என்பது எதிர்ப்புக்கான நம்முடைய பணி என்பதும் தொடர வேண்டிய அவசியம் என்பது இருக்கிறது தீண்டாமை கொடுமை என்பது நாடு முழுவதும் சாதிய பாகுபாடு தீண்டாமை கொடுமை என்பது நாம் நூறாண்டு காலமாக அதை ஒரு முதற்பெரும் கடமையாக மேற்கொண்டிருந்தாலும் கூட இன்றைக்கும் சமூகத்தில் சாதி என்பது நிலைப்பற்றி வந்து கொண்டிருக்கிறது ஆகவே இத்தகைய நாம் விடுதலை போராட்ட காலத்தில் முன்னணித்த இந்த கடமைகளை மீண்டும் தொடர்வதற்கும் மேலும் மேலும் வலுவாக முன்னெடுத்துச் செல்வதற்கும் இந்த நேரத்திலே நாம் உறுதி உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கொள்ள விரும்புகிறேன் அதைப் போலவே இடதுசாரி இயக்கங்கள் அது எத்தனை கட்சிகளாக பிரிந்திருந்தாலும் இடதுசாரிகள் மத்தியிலே இடதுசாரிகள் ஒற்றுமை என்பது மிக மிக அவசியமான ஒன்று நான் சொன்ன கடமைகளை முன்னெடுத்துச் செல்வதில் இந்தியாவில் உள்ள இடதுசாரி சக்திகள் ஒன்றுபட்டு நிற்பதும் கூட்டு போராட்டங்களை மேலும் மேலும் வலுவாக முன்னெடுத்துச் செல்வதும் அவசியமான ஒன்று அந்த அடிப்படையிலே தான் நாம் இடது இடதுசாரி அணியை உருவாக்குவதிலும் இடது ஜனநாயக சக்திகளை அணிதிரட்டுவதிலும் நாம் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம் அதிலே மேலும் நாம் வெற்றி பெற வேண்டும் முன்னேற வேண்டும் எல்லாவற்றுக்கும் மேலாக இன்றைக்கு ஒன்றிய ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சியை எதிர்த்து நாட்டில் உள்ள மதச்சார்பற்ற சக்திகளை ஒன்று திரட்டுவது என்பது நமக்கு முன்னால் இருக்கிற மிக முக்கியமான கடமை வரக்கூடிய தேர்தலில் தமிழகத்தில் மதச்சார்பற்ற சக்திகள் வெற்றி பெற்றாக வேண்டும் மதவெறி சக்திகள் எத்தனை முகமூடிகள் எத்தனை முகமூடிகளை அணிந்து வந்தாலும் எத்தகைய தந்திரங்களை மேற்கொண்டாலும் மதவெறி சக்திகளுக்கு தமிழகத்தில் இடமில்லை தமிழகத்திலே மதச்சார்பற்ற சக்திகள் அனைத்தும் ஒன்றுபட்டு நிற்கிறது நிச்சயமாக மகத்தான வெற்றியை பெறும் என்கிற மிக அரசியல் கடமை நமக்கு முன்னால் இப்போது இருந்து கொண்டிருக்கிறது அந்த அரசியல் கடமையை வெற்றி பெற பெறுவதிலும் நாம் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்தாலும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்தாலும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் ஆக இருந்தாலும் இடதுசாரி இயக்கங்கள் வலுப்பெற வேண்டும் கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் வலுப்பெற வேண்டும் அது தொழிலாளி வர்க்கத்துடைய நலனுக்கு விவசாயிகளுடைய நலனுக்கு விவசாய தொழிலாளிகளுடைய நலனுக்கு உழைப்பாளி மக்களுடைய நலனுக்கு இடதுசாரிகள் கம்யூனிஸ்டுகள் வலுப்பெறுவது மிகப்பெரிய அவசியமான ஒன்று என்கிற முறையில் மேலும் மேலும் நாம் வளர வேண்டும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நாடுதல் அளவில் வலுப்பெற வேண்டும் வர்க்க போராட்டம் மேலும் வலுப்பெறுவதற்கு இந்த நூற்றாண்டில் நாம் அனைவரும் சபணம் ஏற்போம் என்று கூறி மீண்டும் ஒருமுறை என்னுடைய புரட்சிகரமான வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்